நின்று கொஞ்சம் நின்று கொஞ்சம் நின்று.
ரகசியமுடனா சீக்கிரம் நீ வருவாய். பாடிய நாவில் சூடிய தமிழும் பகரும் பெருமாளே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல விநாயகனே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல
நகரத்தார் காவடிகள் ஆயக்குடி பெருமாள் கோயிலிலிருந்து புறப்படுகிறது. இது போதும், மறைக்க
இல்ல வேல் நம்ம சுத்தி வர சொன்னாங்க.
வரேன், பின்னாடி வாங்க. கணேஷ் பேர் இருக்கும்ல பாருங்க.
அவனுக்கு மட்டும் பிரிண்ட் பண்ணியிருக்கு கேரளா.
சரி, எடுத்துக்கிறேன்.
இப்போதைக்கு பாதி பேர் குளிக்க போயிருக்காங்க.
பார்த்து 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 போங்க.
எங்க வர கார்கிட்ட போயிடவா?
அது ஒன்றே ஒன்று சொல்லு, அதான் போனேன்.
என்ன முருகா?
ஒன்றே ஒன்று சொல்லு போனேன்.
சரி.
பயங்கரமா எரியுது.
பஸ்டிமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏறே ஆயதம் பொழுதே என்றும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமானோ அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருள்ளானே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா, நின் கோயிலின் வாயில் அடியாரும் வானவரும் அடம்பெயர் ஆரம்பெயரும் கிடந்து எங்கும்படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆதியன் பாலை ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் நம் தேகபலம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் நம் ஜீவரசம் ஸ்ரீராம ஜெயம் நம் ஜீவரசம். போதிய நாவில் உணர்ந்தவன் நெஞ்சு புலாவிடம் ராம ஜெயம்.
சந்தன.
உள்ளம் நினைத்ததை அள்ளி வழங்கி உயர்த்திடும் ராம ஜெயம். சீதை இலக்குவன் மாருதி வீடணன் சீர்பெற்ற ராம ஜெயம்.
ஸ்ரீ அகோபிரசன் பெருமாள் திருக்கோயில் சார்பாக நகரத்தார் காவடிக்கு பரம்பரை தக்கார் ஜெயந்தி ஸ்ரீதர் அவர்கள் சார்பாகவும், ஸ்ரீ கேமேஷ் பிரசாந்த் அவர்கள் சார்பாகவும், ஸ்ரீ வந்தனா ஜெயஸ்ரீ அவர்கள் சார்பாகவும் ஸ்ரீ நகரத்தார் காவடிக்கு பரிவட்டம் வழங்கி மாலை மரியாதை வழங்கப்படுகிறது.
சிற்றிதரும் பதம் சக்தி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, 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 பழனி ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
பாத யாத்திரைக்கு ஆரம்பத்துக்கு காரணம் நீங்கள் தான்.
சாமி
இப்போ அந்த காலத்தில் வந்து எங்களுக்கு உதவியாக இருந்து பாத யாத்திரைக்கு அந்த அளவுக்கு உதவியாக இருந்தவங்க முன்னோர்கள்லாம். இப்போ ஜமீன் தானே, ஜமீன் தான் மன்னராட்சி, அப்புறம் ஜமீன்.
நாட்டரசன் கோட்டை ஸ்ரீ பாலமுருகன் பாத யாத்திரை குழுவின் சார்பாக வேலுக்கு முதல் மரியாதை செய்யப்படுகிறது.
ஐயா ஐயா வேலு அவங்க தான் பண்ணணும்.
அவங்க அவங்ககிட்ட
ஆ,
சாமியாடிய செட்டியார் அவர்களுக்கு ஸ்ரீ பாலமுருகன் பாத யாத்திரை குழுவின் சார்பாக முதல் மரியாதை செய்யப்படுகிறது. அரண்மனை பொங்கல் அவர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்படுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு.
நமது அனைவரின் சார்பாக நமது ஜமீன்தார் அவர்களுக்கு ஸ்ரீ பாலமுருகன் பாத யாத்திரை குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி சிறப்பு செய்யப்படுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. சார் சார் நன்றி. சரி,
ஆள் வெளியிலேருந்து வரணும், வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆள் வந்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன நம்மால் எங்க நிற்கிறாரு?
இந்த பக்கத்து பக்கத்துலேயே நிற்கிறார் பாருங்க.
உள்ளதான் நிற்கிறாரா?
ஆ, வெளியில் குரல் கொடுங்க, காவடி தூக்கியாச்சுன்னு. காவடி வெளியில் வரலேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. குரல் கொடுங்க, தூக்கிட்டு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க.
வந்துட்டா.
வெற்றிவேல் முருகனுக்கு, கூட்டி செல்லும் வேலுக்கு, ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவனில் சாடும் தனி யானை சகோதரனே, யானை சகோதரனே. சந்தனந்தி மிந்தனைந்து குங்குமம் கடம் விலங்கு செண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் சந்தனம் திமிந்தணைந்து குங்குமம் கடம் விலங்கு செண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளோ தண்டையம் சிலம்பலம்ப வெண்டையஞ்சலஞ்சலன் சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி திந்தி மிந்தி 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 தான் தனந்தனந்தன் என்று சென்றதைந்து கண்டு வந்து கிருபையோடே. திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தன் என்று சென்றசைந்து கண்டு வந்து கிருபையோடே. சிந்தையும் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரண்டு மொழிவாயே. அந்த பந்தி கொண்டிலங்க செந்தமிழ்ந்திடும் வகண்ட அங்கமும் குழைந்தரங்கள் பொடியாக அம்பகும்பலும் கலங்க வெஞ்சினம் புரிந்த கன்று அன்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. அம்ப கும்பலும் கலங்க வெஞ்சினம் புரிந்த கன்று அன்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்த தும்பை கொன்றையம் சிலம்புனைந்து தும்பரன் சிலம்பமந்த குமரேசா. இந்திரன் பதம் பெரண்ட தம்பயம் கடிந்த பின் என்கணில் அமர்ந்திருந்த பெருமாளே. எண்களில் அமர்ந்திருந்த பெருமாளே. எண்களில் அமர்ந்திருந்த பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. முருகா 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 வா வா முருகா வடிவேல் அழகா, வா வா முருகா வடிவேல் அழகா, வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா,
சொல்லு.
முருகா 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 வா வா முருகா வள்ளி மணவாளா.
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 வா வா முருகா வண்ணமயில் வாகா.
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 முருகா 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 முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முக்தி பொருளே.
முருகா முருகா முக்தி பொருளே.
முருகா முருகா முக்தி பொருளே.
முருகா முருகா முக்தி பொருளே.
முருகா முருகா சக்தி கனலே.
முருகா முருகா சக்தி கனலே.
முருகா முருகா சக்தி கனலே.
முருகா முருகா சக்தி கனலே.
முருகா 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 முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு. சரவணையிலே பிறந்த ஆறுமுக வடிவான சண்முகா வருக வருக. தர்க்கமிடு சூரனை திக்கவேல் விட்டதொரு சுவாமியே வருக வருக. அரவணையில் மால்மருக குமரகுரு வரணியங்கள் ஆறுமுகா ஓடி வருக. அலைகடலில் மகரமீன் ஓடி விளையாடியே அமரபதி வருக வருக. கடியகள் ஆயிரம் சமணரை வதைத்திடும் கந்தனே ஓடி வருக. கருவணையில் நற்சதுரம் மேல் நின்று நடனமிடும் கணபதி துணைவன் வருக. அருவணையில் பெண்ணாட உலகமது காக்கின்ற வடிவேல் இலங்கு கரமும் வயதாயுனது வாழ்மையில் ஏறி நடமாடி வரும் முருகேசனே. சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினந்தோறும் வணங்கி வந்தேன். திருவிழிகள் திறந்தவுடன் பழனிமலை ஆண்டியை நான் இதயத்தில் வணங்கி வந்தேன்.
சீர்வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின் பாசா செந்தமிழின் பாசா இந்த பாருலகத்தில் அடியவர் போற்றிடும் பாலகுமரேசா.
காவடி சுத்த வலி.
வானவர் தானவர் மாமுனி போர்தோளும் வான்மையில் வாகனனே வான்மையில் வாகனனே தொந்தி யானை முகனுக்கிளைய பரபரமாகிய வேலவனே. கந்தா கடம்பா குகா ஞான சண்முகா காலாயுத பொருளே காலாயுத பொருளே உன்னை வந்து பணிந்திடும் அடியவர்க்கு வரம் தந்திடும் மெய்ப்பொருளே. சண்ட பிரசண்ட வீதண்ட முதண்ட கோதண்ட மணிக்கு போதப்படி என்றார் ஐங்கரக்கிளை ஆர்மா முகவன் அண்டங்களும் இருநூற்று இருபத்தி நாலு சப்தசாரஞ்சுராண்டு ஸ்ரீ சுஷ்ணக்கிறது இன்றைய தினம் ஆயக்குடி வாழணும் ஆள்கின்றோம் என்றும் அருள் புரிந்தோம் என்றும் தீர்த்த பிரசாதம் திருநீர் கொடுத்து பழனியம்பதிக்கு எழுந்துருவார் பிராக் எச்சரிக்கை.
ஏய் போ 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 போ, வழி விடு தம்பி.
வந்து இருபுறம் காவடிகள்
அண்ணே டேய் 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 உள்ள வா, உள்ள வா, என்ன
விடுங்க விடுங்க.
இறங்கிய.
எப்படி?
ஆ ஆ கணேசு
ஆ
இறங்கி இறங்கி.
அரோகரா அரோகரா அரோகரா.
நீ அங்கே வரைக்கும் போயிருக்கணும். அங்கே இருந்தேன்னா அங்கே ஒரு ஆளாக போவாங்க. ஒரு ஆளா போங்க சாமி, ஒரு ஆளா போங்க சாமி, ஒரு ஆளா போங்க,
அதான் பின்னாடி சொல்லுங்க.
ஒரு ஆளா போங்க ஐயா. சாமி ஒரு ஆளா போங்க ஐயா.
ம் அண்ணா ஃப்ரண்ட்டில் போகாதீங்க. One by one, one by one.
ஆ.
ஆமாம் ஆமாம். எங்கள் பையன் பையன் எங்க? சரி சரி. ஆ ம் ம் அதான். ம் சரி சரி. ம்
இங்கே வாம்மா, இங்கே வா. அட இங்கே வா.
எல்லாம்
மயிலோட வர்றோமா?
ஆ ஐயோ, குடுப்ப எனக்கு நல்லா கிடைச்சிது.
இதெல்லாம் கொடுப்பனை வேணும் பாருங்க.
சுவாமி அப்பா அங்கே அங்கே போங்கண்ணே, அங்கே காவடிக்கிட்டே நில்லுங்கண்ணே.
தூரம் வந்தோம் வேலோட, இப்ப மயிலோட வர்றோம் பாருங்க.
ஓ அங்கே காவடிக்கிட்டே நில்லுங்கய்யா,
அரோகரா அரோகரா. வாங்க
வாங்க டக்குன்னு.
காவடிக்கிட்டே நில்லுங்க.
நீ அம்மான அம்மான நடுவில் நிக்க வை.
ஆ எங்கப்பா கலைஞர் எங்கப்பா?
இங்கே பாருங்க மயிலண்ணே, கொஞ்சம் ஒட்டி வாண்ணே.
கும்பிடுங்க சுவாமி, ஆர்வனே கும்பிடுங்கண்ணே, கும்பிடுங்கண்ணே.
அரோகரா. ஆ
ஆ வாங்க வாங்க வாங்க, காவடி கண்டு வா.
இதுக்கு தனியாக கவனிக்கணும். ஆமாம். போ முருகா, கோச்சிக்காத முருகா, போ முருகா.
ரூமுக்கு வந்துரு நீ.
உட்காருண்ணே, வாண்ணே. உட்கார தெரியாதாண்ணே? அண்ணே உட்கார தெரியாதா? உட்காரு.
வாட்டர் கேட் அவர்களே வாருங்கள்.
அவனுக்கு பணம் கொடுத்து சொல்ல வச்சிருக்கேன் அட்வர்டைஸ்மெண்ட்டு. வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா. எல்லா இடத்துலையும் சொல்லுவா பாரு, எல்லா இடத்துலையும் சொல்லுவா பாரு. அதான் அதான். சுவாமி சுவாமி, இவன் போயிட்டானா? பழம் போயிட்டானா? புதுவேல் பழம்,
ஆஹா தெரில.
புதுவேல் பழம் போயிட்டானா? போகல மாதிரி
அந்த காவடி மாறினது அவங்க அவங்க இல்லையே, அது கல் இல்லை.
புதுவேல் பழம் இல்லை, அது இல்லை, கோக்கு பையன் கோக்கு.
ம் தெரில.
இல்லைம்மா, பத்து தூரம் போனா முடியாது, அந்த இழப்பை ஈடுகட்ட முடியாது. இதெல்லாம் கரெக்டு. என்னோட ரோட்ல எந்த சாயமும் வழக்கம் ரோட்ல சூடு இருக்கும், நீ மேல் சூடை பார்க்க முடியாது. ரோட்ல நடக்கிறது
காலையில
ஆனா அண்ணே என்ன வேணும்? அதே என்ன கேட்ட? ஏய் எனக்கு தர்றேன் கூட எனக்கெல்லாம் சொல்லல.
ஆ எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நின்னீங்கன்னா பரவாயில்ல.
அண்ணே அண்ணே இருடா இருடா இரு.
இருங்க இருங்க, நில்லுங்கண்ணே நில்லுங்கண்ணே, வாங்கண்ணே, இப்படி வாங்கண்ணே, சேர்ந்து நில்லுங்கப்பா.
ஏய் இரு இரு இரு. சேர்ந்து நில்லுங்கப்பா, சேர்ந்து நில்லுங்கப்பா.
காவடியை மறைக்காதீங்க.
ஏய் நீ ஏய் இருப்பா இருப்பா
மயிலண்ணே வாங்கண்ணே, நடுவில் வாங்கண்ணே, நடுவில் வாங்கண்ணே மயிலண்ணே.
மயில். ஏய் பா எல்லா இடத்துலயும் மயில் தானாப்பா.
ஆ ரைட் ஓகே
ஏய் இருப்பா இருப்பா இருப்பா. ஆ எல்லா இடத்துலயும் மயில் தானாப்பா.
வாங்க. மயில் தான் தேவை, குயில் தேவையில்லை.
எல்லா இடத்துலயும் மயில் தானா?
குயில் தேவையில்லை எங்களுக்கு, மயில் மட்டும் போதும்.
எல்லா இடத்துலயும் மயில் இருந்தா எப்படியா?
என்னங்க இது?
ஏய் நம்மளாம் யாரோட விழுதுப்பா?
ஏய் எடுங்கப்பா எடுங்கப்பா எடுங்க.
ஏய் நம்மளாம் யாரோட விழுது?
ஆ
விழுது மயிலை கூப்பிட்டுங்க.
ஏய் வேணாம்.
ஏய் நம்ம யாரோட விழுது?
ஏய் ஏய் கணேஷ்.
சரவணன் டேய் சரவணன் தள்ளு. இருடா, நானும் வரேன்டா. எடுறாங்க.
ஏய் ஏய் இந்த காவடியை வெளியே விடுங்கய்யா. அவனை மறைக்கிறீங்களா? ஏய் அவனை மறைக்கிறேன், அவனை வெளியே விடுங்க.
அரோகரா.
ஏய் அந்த காவடி எடுக்காதப்பா, அவனை மறைக்கிறாங்க. அரோரா அரோரா அரோகரா. வாங்க வாங்க சாமி.
அரோரா
ஏ வாங்க வாங்க வாங்க.
அரோகரா.
ஏதோ ஒரு கேப் கொடுத்தாரா? முதல்ல
அதுதான் நடக்குது சுவாமி. காட்டுங்க போ சாமி. உங்க மாமியார் வீட்டில் பார்க்குறாங்க சாமி. ஏய் ஆ காவடிக்காரருக்கு மாமியார் வீட்டில் எல்லாம் பார்க்குறாங்களாம். மாப்பிள்ளை எப்படி நடக்கிறா, நடவடிக்கை எப்படி இருக்குது. ஏய் இவனா காட்டுறேன், டேய் இவனை காட்டுறேன். இவன் தெரியலைன்னு உங்க வீட்டில் கம்ப்ளைண்ட் தான். நீங்கள் காவடி எடுக்கிறீங்களா? எல்லாரையும் காட்டுறா, உங்களை காட்டலையேன்னு.
என்ன மோன் தெரியுதா?
ஆ வெள்ளை தாடின்னு தெரியுது.
ரோட்டில் ஏய் ஏய் நில்லு பாய் சுரேஷ், உங்க மாமியார்கிட்ட கேட்கற, எங்க மாப்பிள்ளை காவடி எடுக்கிறாரு
நில்லுங்கண்ணே, இங்க பாருங்க. ஆ ரைட்,
எங்களையும் காக்க வேண்டும் பாபா கண்ணா, அசையாதே பாபா கண்ணா.
ஆனந்த குழலூதி பாபா கண்ணா,
பூதகியை கொன்றவனே வாவா கண்ணா.
ஆ இப்படி எடு, போஸ் எடு, சிறப்பு சுற்றி எடு, பாரு போகலாம்.
வாங்க போ.
என்னப்பா எடுக்கிறியா இல்லையா?
வாப்பா நீ துண்டு எடுக்க சொல்லு, துண்டு எடுக்க சொல்லுங்க. துண்டு துண்டு
ஏய் அது பேக் கேமரா இல்ல, ஃப்ரண்ட் கேமரா வச்சிருக்கு.
என்ன எடுக்கல.
அவளை எடுக்கலையா? பரவாயில்ல, வேணாம். நான் மெடிக்கல் வாங்கிட்டுறேன், மெடிக்கல் வாங்கிட்டுறேன்.
போய்கிட்டு இருக்காங்க.
கருப்புண்ணே அப்படி வாண்ணே.
காலையில என்ன எடுக்கல நீங்க, காலையில என்ன எடுக்கல நீங்க.
அதான் அப்படி அப்படி வாங்கினே. அண்ணா காலைல கரண்ட் இல்லைண்ணே.
அரோகரா அரோகரா சொல்ல,
அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா.
வாங்க வாங்க.
சும்மா மிரட்டாதப்பா, வா வான்னு.
இங்க வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. லைவ்ல போவோம், பேசுறேன். இங்க வா, இங்க வா, நீ இங்க வா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும், இங்க வா.
சொல்லுங்க அரோகரா.
அரோகரா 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 அரோகரா
அரோகரா.
ஆ இது இது என்ன கூலிங் கிளாஸ் வேற எங்க இருந்த மாதிரி இருக்கு.
மணி மணி மணி. வா.
எவ்வளோ?